அன்புள்ள ஜோதிட அன்பர்களே, இந்த வீடியோவில் நாம் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளை எவ்வாறு அறிவதுங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நிறைய அன்பர்கள் இதை கேட்டிருந்தாங்க. இதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய மொபைலில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் நித்ரா நாள்காட்டி சாஃப்ட்வேரை டவுன்லோடு பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷனை டவுன்லோடு பண்ணீங்க அப்படின்னா முன்னாடி இந்த மாதிரி நாள்காட்டி மாதக்காட்டி என்று வரும். இந்த நித்ரா நாள்காட்டி கூகுள் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. இதை நீங்கள் முதல்ல டவுன்லோடு செய்யணும். ஜென்ம நட்சத்திரத்தை அறிய நீங்கள் இதை டவுன்லோடு செய்யணும். இதை டவுன்லோடு செஞ்சதுக்கு அப்புறமாக நீங்கள் அந்த நித்ரா நாள்காட்டிக்கு உள்ளே போனீங்க அப்படின்னா, அதில் நாள்காட்டிக்குள்ளே நீங்கள் உள்ளே போகிறப்போ நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த காலத்தை பாருங்கள். அதில் இன்று அதிகாலை 56 நிமிடம் முதல் பின்பு பூராடம் அப்படின்னு போட்டிருக்கு. அதாவது அதிகாலை 00:56 அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இன்று காலை 1 மணி இருக்குது பார்த்தீங்களா, 1 மணிக்கு 4 நிமிடங்கள் முடிஞ்சுது. அதாவது இரவு 12:56 வரை மூலம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமாக பூராடம் ஆரம்பிச்சிருக்கு. இப்படி பூராடம் ஆரம்பிச்சிருக்கிறப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பூராட நட்சத்திரத்தை அன்றைய நாளாக நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அடுத்ததாக மாத காட்டிய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எந்த நட்சத்திரம் வருதுங்கிறத நீங்கள் எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். நாள் காட்டியில் ஒரு நட்சத்திரத்தை தான் பார்க்க முடியும். ஆனால் மாத காட்டியில் நீங்கள் உங்களுடைய நட்சத்திரம் எது வருதுங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதுக்குண்டான ஃபெசிபிள் நித்ரா நாள்காட்டியில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் மாத நாட்காட்டிக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா எல்லா நாளுக்கும் உண்டான ஜென்ம நட்சத்திரம், திதி, யோகம், சந்திராஷ்டமம் எல்லாமே இந்த நித்ரா நாள்காட்டியில் கொடுத்துருக்குறாங்க. நாள்காட்டியில் நீங்கள் ஒரு நாள் தான் பார்க்க முடியும். நித்ரா நாள்காட்டியில் எல்லா நாளும் பார்க்க முடியும். இதில் ஏதாவது ஒரு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஜென்ம நட்சத்திரம் எதுங்கிறது தெரியாது. இதில் ஒவ்வொன்றாக நீங்கள் தேடி பார்த்துடலாம். அதாவது வரிசை பிரகாரமாக தேடி பார்க்கலாம். இப்போது உங்களுக்கு விசாக நட்சத்திரம் வருது அப்படின்னா உங்களுக்கு தெரியல அப்படின்னா ஒவ்வொன்றா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துடலாம். மொதல் நாள் உங்களுக்கு கொஞ்சம் சர்ச் பண்ணுறதுல கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா எந்த நட்சத்திரம் வருதுன்னு தெரியாது. ஒரு டைம் நட்சத்திரம் வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது 27வது நாள் முடிஞ்சு அடுத்து 28வது நாள் உங்களுக்கு அந்த நட்சத்திரம் வந்துடும். இந்த நட்சத்திரத்தை நீங்கள் ஜென்ம நட்சத்திரமாக எடுத்துக்கங்க. நீங்கள் நித்ரா நாள் காட்டிக்குள்ளே அந்த மாத காட்டிக்குள்ளே போனீங்கனாலும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த நாளில் என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணாலும் அதுக்குண்டான நட்சத்திரம் அன்று வந்துடும். அந்த நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா மொதல் டைம் நீங்கள் செய்யும் பொழுது தான் கொஞ்சம் எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நீங்கள் குழப்பமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் தேடி பார்த்துக்குங்க. அதில் உங்கள் நட்சத்திரம் வரும் நாளை நீங்கள் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் அதை நோட்டிஃபிகேஷனில் போட்டுக்குங்க. அதுலேயே நோட்டிஃபிகேஷன் இருக்குது நித்ரா நாள்காட்டிலேயே. அந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதுலேயே உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளை கண்டுபிடித்தரலாம். பொதுவாக ஜோதிடர்கள் ஜென்ம நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்மளுடைய பிறந்த நாளன்று வரக்கூடிய நட்சத்திரமாகவே எடுப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் நமக்கு நட்சத்திரம் வந்தாலும் அதை ஜென்ம நட்சத்திரமாக எடுத்து பாவித்து அதை நாம் வணங்க, நம்மளுடைய அதி தேவதைகளை வணங்க நம்ம வாழ்வில் வளம் பெறுவோம். இதைத்தான் நான் 27 நட்சத்திரங்களுக்கு நான் அந்த விரிவான ஆய்வை உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். அதி தேவதைகளை ஆய்வு செய்யும் பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அதை வலு சேர்க்கும் விதமாக உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இப்பொழுது இந்த ஜென்ம நட்சத்திரத்தை எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்குங்க. நன்றி, நமசிவாயம்.